بسم الله الرحمن الرحيم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: பொற்காசு, வெள்ளிக்காசு, குஞ்சம் உள்ள ஆடம்பர ஆடை, சதுர கம்பளி ஆடை ஆகியவற்றுக்கு அடிமையாகிவிட்டவன் துர்ப்பாக்கியவன் ஆவான். அவனுக்கு செல்வம் வழங்கப்பட்டால் திருப்தி அடைவான், செல்வம் வழங்கப்படாவிட்டால் அதிருப்தி அடைவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி 6435. இந்த ஹதீஸின் விளக்கமானது, செல்வம் வாழ்வதற்கு தேவைதான், அதை தேடுவதும் நம்முடைய கடமைதான். ஆனால் செல்வமே வாழ்க்கை என்று அதற்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது. பணம் கிடைக்கும் என்றால் எதையும் செய்ய முனைவது முற்றிலும் தவறானதாகும். இன்று பெரும்பாலும் ஆடம்பர ஆடைகள், அணிகலன்கள், வீட்டுப் பொருட்கள் என்று மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுவதும் அதற்கு அடிமையாகி விடுவதையும் நாம் பார்க்கின்றோம். இது போன்ற பொருட்கள் இருந்தால் மகிழ்ச்சி அடைவதும், இல்லை என்றால் கவலைப்படுவதுமாக இருப்பது முற்றிலும் தவறாகும். பணம் இருந்தால் படைத்தவன் சொன்ன முறைப்படி வாழ்வதற்கும், பணம் இல்லை என்றால் பொறுமையை கடைபிடிப்பதற்கும் பழகிக்கொள்ள வேண்டும். பணத்திற்காகவும் ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் படைத்தவனை மறந்துவிட்டு அவனுக்கு அடிமையாவதை விட்டுவிடக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.